ஏய் மச்சான், ஐயர் வந்துட்டாரு. பொண்ணு மாப்பிள்ளை எங்கடா?
வந்துட்டு இருக்காங்கடா, இப்போ வந்துருவாங்க. விக்கி மாலை வாங்க போறேன்னா வாங்கிட்டு வந்துட்டானா?
வந்துகிட்டே இருக்கேன், நான் இப்போ தான் கால் பண்ணி கேட்டேன்.
ஏய் 8 to 9 நல்ல நேரம்டா, நல்ல நேரத்துக்குள்ள தாலி கட்டணும். மாலை வாங்கிட்டு வந்துருவானா?
வந்துருவான் வந்துருவான்.
ஏய் சூர்யா, ஆகாஷ்
வந்துட்டான்ல. டேய் என்னடா இவ்வளோ நேரம்?
ஏய் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அம்மா பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்களா?
இன்னும் வரலடா.
டேய் இன்னும் பொண்ணு மாப்பிள்ளையே வரல, அதுக்கு முன்னாடி ஏன்டா இப்படி 100 தடவை கால் பண்ற?
ஏய் கரெக்ட் டைமுக்கு தாலி கட்டணும்ல, அதனால தான்டா.
சரி சரி. டேய் விக்கி, மாலையை கொண்டு போய் ஐயர் உள்ள இருப்பாரு, அவர்கிட்ட கொண்டு போய் கொடு.
ஆ சரி சூர்யா.
மச்சான் டைம் ஆகிட்டே இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளை கரெக்ட் டைமுக்கு வந்துருவாங்களா?
அதெல்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்துருவாங்கடா.
சரி சரி, நம்ம இங்க நிப்போமா இல்லை உள்ள போலாமா?
ஏய் நீ வேணா உள்ள போய் ஐயர் ஏதாவது கேட்டாருன்னா எடுத்து கொடு. நான் அண்ணன் வந்தோடனே அண்ணனும் அண்ணியும் கூட்டிட்டு உள்ள வரேன்.
ஆ சரி சூர்யா.
அட சௌமி, என்ன இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட? நீ பொண்ணு மாப்பிள்ள கூட எல்லாம் கார்ல வருவேன்னு நினைச்சேன். நீயும் உன் தங்கச்சி எல்லாரும் ஆட்டோல இறங்கி வரீங்க.
அம்மா தான் முதல்ல போக சொன்னாங்க. போய் அங்கே ஏதாவது வேலை இருந்தால் பாருங்க, நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வாரோம் அப்படின்னாங்க.
சரி சரி. சௌமி, நான் எங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே அடுத்து நமக்கு தான் கல்யாணம்.
சூர்யா, அதை பற்றி தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். உங்கள் அம்மா அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலையாமே, என்ன சூர்யா உங்கள் அம்மா இப்படி ஒத்துக்கலன்னா அப்போ எப்படி இப்படி கல்யாணம் முடிக்காங்க உங்கள் அண்ணன்? உங்கள் அம்மா அப்பாவோட சம்மதத்தோட தானே முடிக்கணும்.
எங்க அம்மா ஒத்துக்க மாட்டேங்காங்க, அதுக்கு என்ன செய்ய முடியும்? எங்க அண்ணனுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். பிடிக்காத ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணி வச்சா அவன் வாழ்க்கை நல்லா இருக்குமா? நீயே யோசித்து பாரு.
கரெக்டு தான் சூர்யா, எனக்கு புரியுது. ஆனால் உங்கள் அம்மா பேசி சரி பண்ண வைக்க சொல்கிறேன் நீங்கல்ல. இப்போ நம்மளே நாளை பின்ன லவ் பண்ணுறது உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சா நீங்கள் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க? நம்மளும் இந்த மாதிரி திருட்டுத்தனமாக தான் கல்யாணம் முடிக்கணுமா என்ன?
என்ன சௌமி இப்படி பேசுற?
எனக்கு உங்கள் அண்ணன் இப்படி கல்யாணம் பண்ணுறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. எனக்கெல்லாம் எல்லாரோட சம்மதத்தோட கல்யாணம் முடிக்கணும்னு தான் ஆசை. நான் உங்ககிட்ட லவ் பண்ணும்போது என்ன சொன்னேன்? எல்லாரோட சம்மதத்தோட தானே கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னேன். நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி விடு, இப்போ என்ன செய்ய சொல்லு. நான் எங்க அம்மாவும் எங்க அப்பாவையும் கூப்பிட்டு பார்த்தாச்சு, வரமாட்டேங்காங்க. அதுக்கு நான் உங்களை தரத்தரன்னு இழுத்துட்டா வர முடியும்?
அப்படி இல்லை சூர்யா, உங்க அண்ணன்கிட்ட கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லி அம்மா அப்பா சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி நீங்க தான் சொல்லணும். அதை விட்டுப்புட்டு உங்க அண்ணனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாம் இப்போ யார் பேச்சையும் கேட்குற நிலைமையில இல்ல. வீட்டை விட்டு வெளியில வந்ததுல இருந்து குட்டியை கல்யாணம் முடிச்சு அவன் ஒத்த காலில் நிக்கான். அதனாலதான் அவசர அவசரமா கல்யாணத்தை பண்றோம்.
என்னம்மா சூர்யா, உங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடியிற மாதிரி நமக்கெல்லாம் கல்யாணம் முடியக்கூடாது. எல்லாரோட சம்மதத்தோட தான் கல்யாணம் முடிக்கணும். உங்க அம்மா அப்பா கிட்ட பேசி எப்படியா சரி பண்ண பாருங்க.
சரி இப்படி எடுத்துக்கிடுவோம். நாளை பின்ன நம்ம விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் இந்த பிள்ளை வேண்டாம், உனக்கு வேற பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீ என்ன செய்வ சொல்லு?
இப்படிலாம் பேசாதீங்க சூர்யா.
கேட்டதுக்கு பதில் சொல்லு.
என்ன செய்ய, ரெண்டு பேர் வீட்லயும் ஒத்துக்கலன்னா இந்த மாதிரி தான் கல்யாணம் முடிக்க தான் செய்யணும்.
புரியுதா? இப்போ அதுதான் நாங்க பண்றோம்.
ஆ சரி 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 சூர்யா, எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் உள்ள போறேன்.
வேற ஏதாச்சும் கேள்வி கேட்டுருவோமோ என்னமோன்னு பயந்து ஓடுறா. கவலைப்படாத சௌமி, நீ ஆசைப்பட்ட மாதிரி நடந்தாலும் நடக்கலாம். அட கார் வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ள வந்துட்டாங்க. சரி கூட்டிட்டு உள்ள போவோம், டைம் ஆயிடுச்சு. நே மாப்பிள்ளை குளத்துல பார்க்க அவ்வளோ அழகா இருக்கேனே, வாழ்த்துக்கள்னே. Thanks Surya. சரி சூர்யா, ஐயர் வந்துட்டாரா? வந்துட்டாருனே. சீக்கிரம் வாங்க, கூப்பிட்டுட்டே இருந்தாரு, எப்போ பொண்ணு மாப்பிள்ளை வருவாங்க வருவாங்கன்னு. வாங்கண்ணே உள்ள போலாம். ஆ சரி சூர்யா. என்ன சூர்யா, உங்க அண்ணன் மட்டும்தான் அழகா இருக்காரா? நாங்களாம் அழகா இல்லையா? அண்ணி நீங்களும் அழகா தான் அண்ணி இருக்கீங்க. ரெண்டு பேருமே பாக்குறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கீங்க. உங்க ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு. Thanks Surya. சரி அண்ணே அண்ணி ரெண்டு பேரும் உள்ள போங்க, நான் வேற மத்தவங்க வருவாங்கல்ல, அவங்களெல்லாம் வரவேற்கிறதுக்காண்டி இங்க நிக்கேன். ஆ சரி சூர்யா. சூர்யா, அம்மா அப்பா யாரும் வாரேன்னாங்களா? நீதானே நேற்று சொன்னேன் நீங்க வராட்டினாலும் பிரச்சனை இல்லைன்னு, அதனால வரமாட்டாங்கன்னு நினைக்கேன். என்ன கார்த்திக் சார், உங்க அம்மாவும் அப்பாவும் கல்யாணத்துக்கு வரணும்னு நினைக்கீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை குட்டி. என்ன அண்ணி இன்னமும் எங்க அண்ணனை சார் சார்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? சும்மா பேரை சொல்லி கார்த்திக்னே கூப்பிடுங்க. <laughs> எனக்கு அப்படியே கூப்பிட்டு பழகிருச்சு, கூப்பிடுறதுக்கு ஏதோ மாதிரி இருக்கு. ஆமா குட்டி, நீ என்னை கார்த்திக்னே கூப்பிடலாம். ஆ சரி கார்த்திக், நம்ம உள்ள போலாமா? ம் சரி சரி போலாம். ஆயிரம் தான் இருந்தாலும் அண்ணனுக்கு அம்மாவும் அப்பாவும் வராம இருக்கிறது கஷ்டமா தான் இருக்கு. என்ன செய்ய, அம்மாவும் அப்பாவும் வந்திருக்கலாம். சரி ஒரு எட்டு வேணா வீட்டில் போய் கூட்டிட்டு பாப்போமா? சரி கூப்பிட்டு பார்ப்போம். வாங்க அத்தை, வாங்கக்கா, உள்ள போங்க.
அப்பா தம்பி, உனக்கு ஏதாவது வேலை இருந்தா நீ போய் வேலையை பாரு. நான் வரவங்க போறவங்கள நான் பாத்துக்கிறேன். நீ வேணா உள்ள போப்பா.
ஆ சரிங்க அத்தை, இந்த வீட்டு வரைக்கும் போகணும், போயிட்டு வந்துடுறேன்.
அப்பா தம்பி, உங்க அம்மாவை கூப்பிட போறியா?
ஆமாக்கா, அம்மாவும் அப்பாவும் வராங்களான்னு கூப்பிட போறேன். சரி நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்க்கா.
சரிப்பா, நானே சொல்லணும்னு நினைச்சேன். பெத்தவங்க அவங்க பையன் கல்யாணத்தை பார்த்தாதான் மனசு நிம்மதியா இருப்பாங்க. அவங்க கண் குளிர பார்த்தாதான் அவங்க பிள்ளைங்களும் சந்தோஷமா வாழ்வாங்க. கூட்டிட்டு வாப்பா.
ஆ சரிங்கக்கா, நான் அந்த போய் கூப்பிடுறேன்.
சரிப்பா, போயிட்டு வா. ஏன் புஷ்பா நல்ல தங்கமான பையன். என்ன இவனும் இவங்க அண்ணங்காரனும் நல்ல குணம். ஆனா அவங்க அம்மா தான் என்ன குணம்னே தெரியல. எப்பப்போ எப்பப்போ எப்படி பேசுனே தெரிய மாட்டேங்கி. சரி விடுங்கம்மா, நீங்க கொஞ்ச நேரம் போய் உட்காருங்க. எவ்வளவு நேரம் தான் நீங்களும் நிப்பீங்க, உங்களுக்கு கால் வலிக்கும்ல. வரவங்கள நான் வரவேத்துக்கிறேன், நீங்க உள்ள போங்க. இருக்கட்டும் புஷ்பா, என் மகா கல்யாணத்துல நான் நிக்காமையா? இருக்கட்டும் இருக்கட்டும், கால் வலிலாம் ஒரு வழியா. நீ வேணா உள்ள போ புஷ்பா. ஐயர் ஏதாவது கூப்பிட்டு கேட்டாருன்னா கொஞ்சம் பக்கத்துல இருந்து பார்த்து செய்வீல. நீ வேணா உள்ள போமா. ஆ சரிங்கக்கா. அம்மா வனசா, லட்சுமி, சுந்தரி அவங்களும் வரலையா? ஆ வருவாங்கக்கா, இனிமே தான் வருவாங்க. தாலி கட்ட பாக்குறதுக்குள்ள வந்துருவோம் நாங்க. வந்துட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. வருவாங்க வருவாங்க. ஆ சரிம்மா. டாடி வளர்மதி, ஓ மவளுக்கு இங்கதானே கல்யாணம்? ஆமா ஆமா, இங்கதான் கல்யாணம், உள்ள போங்க. பரவாயில்லையே, நல்லா புடிச்சதும் புடிச்ச ஒரு நல்ல பெரிய வீடால புடிச்சிட்ட. இனிமே ஒட்டுமொத்த வீட்டுக்கும் அவ தான் சொந்தக்காரி. என்னக்கா சொல்றீங்க? அம்மா, இப்ப நம்ம குடியிருக்கிற வீடு, ஹவுஸ் ஓனர் அம்மா வீடு, எல்லா வீடும் உன் மகளுக்கு தான். உன் மகக்காரி தான் இந்த வீட்டுக்கெல்லாம் சொந்தக்காரி. இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்ததுக்கு நல்லா புடிச்சதும் புடிச்சா நல்லா பெரிய வீட்டால புடிச்சிட்டா. ஆமா ஆமா, சரி சரி, உள்ள போங்க. அம்மா, உன் மகளுக்கு எத்தனை பவுன் நகை போடுற? என்னால முடிஞ்சதை போடுறேன்னு இருக்கேன். போட்டாலும் சரி போடாட்டினாலும் சரி, அவங்க என்ன வாங்கிக்கவா போறாங்க? அவங்க வேண்டாம் தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, உன் பையனே வீட்டுக்கு போகாம தான் இருக்கான் போல. அப்ப எங்க வீடு பார்த்து இருக்க போறாங்க? பக்கத்துல ஒரு வீடு கேட்டிருக்கு, அந்த வீட்டுக்கு போறாங்க.
அப்படியாங்கோ, சரி சரி. இப்படி சொந்த வீடெல்லாம் விட்டு போட்டு வாடகை வீட்டுல இருக்க போறாங்க. ஆமா ஆமா, நீங்க உள்ள போங்க. நேரம் ஆயிடுச்சு பாருங்க, இப்ப தாலி கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சரி சரி. அடுத்த வீட்டு கதையை பேசிட்டே அலைவாளுக. இவங்க நிக்கிறதுக்கு பேசாம உள்ளேயாவது போய் நிக்கலாம். வரவு போறவள ஆயிரத்தெட்டு கேள்வியில கேட்காளுக. பேசாம புஷ்பாவே நிக்க சொல்லி இருந்திருக்கலாமோ. சே, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம். சரி, கொஞ்ச நேரம் இங்க நிப்போம். இல்லைன்னா அதுக்கப்புறம் புஷ்பா வேணா வந்து நிக்க சொல்லுவோம். பூமாரி, இன்னைக்கு உங்க அம்மா இன்னைக்கு வேலைக்கு போலையா? இல்ல, அம்மா போகல. அது மட்டும் இல்ல, ஹவுஸ் ஓனர் அம்மாவும் இன்னைக்கு வேலைக்கு யாரும் வர வேண்டான்ட்டாங்களாம். ஓ, பையனுக்கு கல்யாணம் இல்ல, அதனால கல்யாணத்தை பார்க்கறதுக்காண்டி லீவ் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, ஆனா அப்படி எதுவும் சொன்ன மாதிரி தெரியல. கல்யாணத்துக்கு வருவாங்களாங்கிறதே சந்தேகமா தான் இருக்கு. உங்க அம்மாக்கும் அப்பாவுக்கும் கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லையா? பின்ன எப்படி கல்யாணத்துக்கு வருவாங்க? ஓஹோ, அப்படியா, சரி சரி. அதான் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்குல்ல, அதான் முக்கியம். அப்போ அப்பா அம்மாக்கெல்லாம் பிடிக்க வேண்டாம், பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருந்தா போதும், கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அப்படிதானே? லூசு, நான் அப்படி சொல்லல. அப்பா அம்மா கிட்ட கேட்டிருப்பாங்க, சம்மதிக்காத பட்சத்துல அப்புறம் என்ன செய்ய முடியும்? இப்படிதான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஏடி அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? ஏடி, நான் யாருக்கும் சப்போர்ட்லாம் பண்ணல, பொதுவா சொன்னேன். பொதுவா சொன்ன மாதிரி தெரியலையே, என்னமோ ஒண்ணு இருக்கு. என்னடி இருக்கு? இல்ல, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, அடுத்து நீ இப்படித்தான் கல்யாணம் முடிப்பியோன்னு. ஏய், அம்மா கிட்ட சொல்லவா? சுசி, சௌமி அக்காவை அப்படி சொல்லாத, அந்த அக்கா ரொம்ப நல்ல குணம். குட்டி அக்காவும் தான் நல்ல குணம். யாருக்கு தெரியும் எந்த புத்துல பாம்பு இருக்குன்னு. டீ, வாய் ரொம்ப ஓவரா பேசாத. ஓவரா பேசுன அப்பா அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்கோ. கல்யாணத்துக்கு தானே வந்த, வந்தோமா சாப்பிட்டோமா கிளம்பணுமான்னு இரு. உனக்கும் அதே தான் சொல்றேன், கல்யாணத்துக்கு தானே வந்தோம், வந்தோமா சாப்பிட்டோமா கிளம்பணுமான்னு இருக்கணும். எனக்கு தெரியும் தெரியும், நீ வாயை மூடு. ஒடி பண்ணி. ஐயோ, ரெண்டு பேரும் இங்கேயே வந்து சண்டை ஆரம்பிச்சிட்டாளுக. அக்காளுக்கும் தங்கச்சிக்கும் ஒரே சண்டை தான். பாருடி, பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்க. சூப்பரா இருக்காங்க ரெண்டு பேரும். ஆமாடி, ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமா நல்லா இருக்கு. ஐயரே, வேற எதுவும் வேணுமா?
இம்மா, மாங்கல்யத்தை எடுத்துட்டு வாங்க.
ஆ சரிங்க ஐயரே.
இங்க பார்ப்பா, நான் சொல்ற மந்திரத்தை அப்படியே சொல்லணும், சரியா? ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லணும். ஆ சரிங்க சாமி. ஆ சாமி, தாலி கட்டுறதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு? இப்பா இன்னும் 20 நிமிஷம் தான் இருக்கு. ஓ அப்படியா, சரி சரி. என்ன கார்த்திக், என்னாச்சு? ரொம்ப பதட்டமா இருக்கிற மாதிரி இருக்கீங்க. ஒன்றும் இல்லை, அம்மாவும் அப்பாவும் வருவாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். யார்கிட்ட கேட்கலாம்? டே விக்கி, விக்கி இங்க வா.
ஆ சொல்லுங்கண்ணே, கூப்பிட்டீங்க?
டே விக்கி, சூர்யா எங்கடா?
அண்ணே, சூர்யா அப்பா அம்மா கூப்பிட வீட்டுக்கு போயிருக்கான், இப்போ வந்துருவானே.
ஓ, அப்படியா, சரிடா. சரி நீ போய் வேலை இருந்தா போய் பாரு.
ஆ சரிங்கண்ணே.
அதான் கார்த்திக், அப்பா அம்மாவை கூப்பிட சூர்யா போயிருக்கான்ல, கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவான். ஆ சரி குட்டி.
எவ்வளோ ஆசை ஆசையா என் மகனை வளர்த்தேன், இப்படி என் பேச்சை கேட்காம எவ்வளோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்க போறானா. இனிமே நான் ஏன் உயிரோட இருக்கணும்? இந்த கொடுமையெல்லாம் பார்க்கணுமா என்ன? நான் போறேன். இனிமே நான் உயிரோட இருக்கவே கூடாது. இங்கே தானே அந்த பூச்சி மருந்து வச்சோம், அது எங்க இருக்கு? என் மகன் எனக்கு இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் நான் ஏன் உயிரோட இருக்கணும்? நான் இதை குடிச்சு சாவ போறேன்.